Hi friends,
Hi friends friends நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆனிவர்சரிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நாங்கள் போட்ட வீடியோவை பார்த்துட்டு விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப thank you.
நீங்கள் விஷ் பண்ணதில் நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பி. அண்ட்
எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நல்லபடியாகவும் நடந்து முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஈவினிங் டைமில் நாங்கள் என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா பானிபூரி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம்.
ஒரு ரெசிபி செய்ய போகிறோம்.
நாங்கள் எப்பவுமே கடையில் வாங்கிட்டு வருவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் ட்ரை பண்ண போகிறோம். தீனா தான் அதை செய்ய போகிறாங்க. கா
காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா குணா வந்து பட்டாணிலாம் ஊற வச்சுட்டாங்க.
ஆமாம்.
இப்போ போய் பானிபூரி செஞ்சு சாப்பிட போகிறோம். எல்லாருமே வெயிட்டிங்கில் இருக்காங்க. போய் பானிபூரி செஞ்சு அசத்தெல்லாம் சாப்பிட போகிறோம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்னைக்கு ஆனிவர்சரி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மொதல் கல்யாண நாள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இயர்ன்றதுனால எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி இவ்வளோ அளவு நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோமா நாங்களே எதிர்பார்க்கல. ஏன்னா அப்பா அம்மாவோட சேர்ந்து எல்லாரும் ஜாலியாக ஒன்றா அவ்வளோ ச குட்டி பசங்க எல்லாருமே ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்களும் எல்லாரும் ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ப்ளஸ் பண்ணியிருந்தீங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப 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 நீங்களும் ப்ளஸ் பண்ணதால எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ வந்து பானிபூரி தான் செய்ய போகிறோம். வாங்க போகலாம்.
தீனா,
ம்
இது என்ன, அது பூரியா?
ஆமாம்,
நாங்கள் பூரி பார்த்தீங்கன்னா ரெடிமேடாகவே வாங்கிட்டோம். பூரியை பிடிச்சி எடுத்துக்கலாம்.
இது போட்டு பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் சோளம்
ம் சோளப்பொரி.
இதையும் போட்டு பொரிச்சு எடுக்கணும்.
ம்
எண்ணெய் சூடாயிடுச்சு.
ம் பூரியை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
வத்தல் போட்டு எடுத்துக்கலாம்.
ம்
ஏய் சூப்பராக இருந்துச்சுப்பா.
பா, நல்லா பெருசு பெருசாக இருக்குல்ல, நல்லா பெருசாக புஃப்னு வந்துருச்சுப்பா.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், தீனா இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி தான் கட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா மசாலா பூரிக்கு தான் குருமா வைக்கிறதுக்காக. குருமா இப்போ யார் வைக்க போகிறாங்கன்னா தீனா தான். அதெல்லாம் ஒரு ஸ்பெஷல், அது வைக்கிறதெல்லாம். அதனால் அவர் தான் வைக்க போகிறாரு. தீனா, ஃபஸ்ட் டைமில் இது?
ம் ஃபஸ்ட் டைம்லாம் இல்லை, நிறைய டைம் வச்சுக்கிறேன்.
ம் நிறைய டைமா? என்கிட்ட சொல்லவே இல்லை பத்தியா நீ?
சரி, ஒரு நாள் சஸ்பெண்டாக நம்ம செஞ்சு கொடுக்கணும்.
பரவாயில்ல, இன்னைக்கு நீ வைக்கிற அந்த மசாலா பூரி எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பானிபூரி தான் செய்யலான்னு பார்த்தோம். இப்போ அதை மாற்றி மசாலா பூரி தான் செய்ய போகிறோம். செஞ்சிடலாம்.
மசாலா பூரி ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அதெல்லாம் உடச்சி போட்டு சாப்பிடுவோம்.
பானிபூரி செய்யலான்னு ஐடியா பண்ணி இப்போ மசாலா பூரி செஞ்சிட்டோம் நம்ம.
ஆமாம், இப்போ
பார்க்கலாமா? ம் பூரி இது என்னது தீனா?
இது வந்து சோளப்பொரி.
இந்த சோளப்பொரி நம்ம அப்படியே கூட போட்டு சாப்பிடலாம் தானே?
இதில் வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
ஆச்சி மிளகாத்தூள் போட்டால்.
ம் இது தனியாக பாக்கெட் பண்ணி கூட கடையில் விற்கிறாங்க தெரியுமா? சோளப்பொரி மட்டும் சூப்பராக இருக்கும். ஆனியன், அப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா. எனக்கு கொஞ்சம் நம்ம வேறு மசாலா செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காட்டவே இல்லை. நீயே சொல்லிவிடு வாயால் மசாலா நம்ம எப்படி செஞ்சோன்னு. எல்லாருமே ஒவ்வொரு விதமாக செய்வாங்க மசாலா பூரிக்கு டிஃப்ரெண்ட்டாக. நம்ம இந்த விதம் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. நீ எந்த ஆ உனக்கு தெரிஞ்ச ஸ்டைல் என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சேன்ப்பா நான். வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, லைட்டாக இஞ்சி பூண்டு, அவ்வளோதான்.
ம்
அப்படியே போட்டு அரைச்சி, ஆ அதுக்கு முன்னாடி வந்து அது கூடவே மிளகு ரெண்டு, கொத்தமல்லி ஒன்று தான் போடணும், அதிகமாக போடக்கூடாது, லைட்டாக தான் போடணும்.
கொத்தமல்லி புதினா. ம்
இதில் எடுத்து போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கும் பட்டாணி இருக்குது பார்த்தியா, பட்டாணியும் வேக வச்சு குழ நல்லா குழைய வேக வச்சு நல்லா மசிச்சு அது கூடவே ஊற்றி ஃபஸ்ட்டு இந்த அரைச்சி வச்சோம்ல அதை எடுத்து ஊற்றி கிண்டி விட்டுறணும். நல்லா கிண்டி விட்டு அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சு கொதிக்க வச்சுட்டுனா மசாலா ரெடி.
மசாலா ரெடி.
அவ்வளோதான்.
இது எங்கள் ஸ்டைலில் நாங்கள் செஞ்ச மசாலா ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இல்லை, தீனா செஞ்ச மசாலா.
மசாலா கொஞ்சம் கட்டியாக இருக்கும், அவ்வளோதான்.
ம் சரி போடு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு பூரி தானே போடுவாங்க.
ஆமாம்.
நெக்ஸ்ட்டு சோளம். இதில் வந்து பொரி போடுவாங்க தெரியுமா?
ம் பொரி போடுவாங்க.
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பொரி இல்லை.
அதுக்கப்புறம் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு விதம் போடுவாங்க தீனா.
பொரி போடுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட பொரி இல்லை, அதனால் குருமா ஊற்றிக்கலாம். நல்ல கிரேவி ஸ்ட்ரக்சராக வந்துச்சு. நம்ம சப்பாத்தி கூட தொட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும் போல்.
பா அவளாக இருக்க போல சாப்பிட சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லு பார்ப்போம்.
ம்
நீ செஞ்சதை நீயே டேஸ்ட்டு பார்க்கக்கூடாதுப்பா, என்கிட்ட கொடு, நானும் டேஸ்ட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இதுன்னு.
நல்லா தான் இருக்கு. என்ன வேணும்னா கிரேவி மட்டும் கொஞ்சம் ரொம்ப கட்டியாகிடுச்சு, அதுதான் ஒன்று. நல்லா தான் இருக்குது.
ம் நீ பார்த்தீங்கன்னா மசாலா கம்மியாக போட்டுட்ட.
சூப்பராக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் கடையிலே வாங்க தேவையில்ல, வீட்டிலே செஞ்சதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வெளியிலலாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சாப்பிடாதீங்க. வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்தால் அதுவே பார்த்தீங்கன்னா ரெகுலராக ரெகுலராக இல்லை மந்த்துக்கு ஒரு முறை அப்படி வேணும் டைமில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ம் நல்லா இருக்குதுன்னா
என்ன பண்ணிட்டு இருக்கப்பா?
நம்ம செலப்ரேஷன் பண்ண பார்த்தியா, அந்த பிளேஸ் பார்த்துக்கோ, பாரு, காட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட.
ம்
நான் இங்கே செலப்ரேஷன் பண்ண பிளேஸ் இதுதான்.
செலிப்ரேஷன் பண்ண பிளேஸ்.
டபுள் சைட் டேப்லாம் பாரு அப்படியே ஓட்டிட்டு இருக்குது. சில பலூன் அதில் வந்து மிச்சமான பலூன் இதான்.
குட்டி பசங்கெல்லாம் பிச்சுட்டு போயிட்டாங்க.
ம் ஹேண்ட் வாஷுக்கு வந்தாங்க பார்த்தீங்களா அந்த குட்டி பசங்களாம். அப்போ பார்த்தீங்கன்னா கேக் வெட்டும் போதே பலூன் பலூன் சொல்லிட்டு கத்திட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா நைட் டைம் வேணாம் காலைல கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு குட்டி பசங்களாம் வர வச்சு பாதி பாதி பலூன் கொடுத்து அனுப்பிட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பலூன் இருக்குது. இது வந்து
அவங்களால அவனுங்களால எடுத்துட்டு போக முடியாத பலூன்லாம் வச்சுட்டு போயிட்டானுங்க.
ம் இன்னும் ஒரு கொஞ்சம்
அது கூட பெரிய பெரிய பலூனுக்கு எவ்வளோ பேர் சண்டை போட்டு நானு ஒரு எடுத்துட்டு போகிறதுக்கு.
குழந்தைங்கன்னா பலூன்னா ஒரு ஆர்வம் தான்ப்பா. இன்னும் பசங்க இருந்தால் இது கொடுத்தாங்க அப்படின்னா
நானே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலூன்லாம் கொஞ்ச நேரம் விளையாட்டு இருந்தேன் ஜாலியா.
விளையாடல, வேஸ்ட்டாக எல்லா பலூனும் உடச்சிட்டு இருந்த நீ. இது பார்த்தீங்கன்னா இடத்த அடிச்சிட்டு இருக்கு. இப்போ பசங்களை வர வச்சு கொடுத்துடலாம் தீனா. ம் அது பாருங்க, இதில் வந்து டேப்லாம் பிச்சிடணும்.
ம் ஓகே ஓகே.
நல்ல வேலை பெயிண்ட்லாம் போகல. நான் பெயிண்ட் போகணும்னு நினச்சேன். டபுள் சைட் டேப்பு நல்லா டைட்டாக ஒட்டுதா, அதனால பெயிண்ட்லாம் போகணும்னு நினச்சேன் போல. அதே மாதிரி என் ஸ்டிக்கருக்கும் எந்த ஆபத்தும் ஆகலை. இதெல்லாம் கஷ்டப்பட்டு ஓட்டின ஸ்டிக்கர். நல்ல வேளை நீ இந்த டேப்லாம் அந்த ஸ்டிக்கர் மேலே ஓட்டல தீனா, அதனால ஸ்டிக்கர் தப்பிச்சுது. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அந்த ஸ்டிக்கர் பிச்சுட்டு வந்துடும் இது பிச்சா. நல்ல வேலை.
ஆமாம்,
நம்ம பேக்ரவுண்ட் இதுவே ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த ஸ்டிக்கர்ஸு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பானிபூரி செய்யலான்னு ஐடியாவோட தான் இருந்தோம். ஆனால் மசாலா பூரி வந்து நாங்கள் ட்ரை பண்ணதில்லை. அதனால் மசாலா பூரி பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டோம். நல்ல வேளை பாப்பா பார்த்தீங்கன்னா இந்த டைம் அழுவாமல் சமத்தாக குளிச்சுட்டு தூங்குறா. எங்களை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்கிற வரைக்குமே எங்களை டிஸ்டர்ப் பண்ணல பாப்பா. அதுதான் முக்கியமான விஷயமே. பாப்பா இன்னும் தான் தூங்கிட்டு இருக்கா. இது ஒரு சிம்பிளான மசாலா பூரி வீடியோ தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.